என்றும் அப்படியே ஐஸ்வர்யமா இருக்கணும், குபேர பாகியமா இருக்கணும், அச்சு போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. துருசக்தி உடம்புல இருக்கிறவங்க உடம்பு உருகிட்டே போகும். இதுதான் துருசக்திக்கு உண்டான அறிகுறி. பிறப்புறுப்புல பயங்கர அரிப்பு இருக்கும், யாரோ முதுகுல இருந்து அப்படியே கீறுற மாதிரி இருக்கும், தொடுற மாதிரி இருக்கும், ஊறுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த துருசக்திகளுக்கு உண்டான அறிகுறி. இப்ப கேரளாவுல இருந்து எனக்கு ஒரு தைலம் வந்திருக்கும், ரெகுலரா நான் வாங்குறதான். இதை உடம்புல தேய்ச்சிட்டு குளிச்சோம்னா 30 நாளைக்கு அப்படியே ரீசார்ஜ் பண்ண மாதிரி இருக்கும், உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அரை மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதை நீங்கள் இந்த கட்டிக்கிட்டு கோமணம் மாதிரி இருக்கும், இதை கட்டிக்கிட்டு தான் இந்த ஆயிலை பயன்படுத்தணும். இது நிறைய மக்களுக்கு நான் கொடுத்து சக்சஸ் ஆயிருக்கு. துருசக்தி, தூக்கம் இல்லாதவங்க, மன சோர்வா இருக்கிறீங்க, உடல் சோர்வா இருக்கிறீங்கன்னா இதை 2 முறை தான் யூஸ் பண்ண முடியும். ஆயில் அவ்வளோதான் வரும். கொஞ்சம் ஒல்லியா இருக்கிறவங்களாம் 3 நாள் வரும். கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு 2 நாள் வரும். ரொம்ப குண்டா இருக்கிறவங்க 1 நாள் தான் வரும். ஒரு முறை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா உடம்புல ஏதாவது தீய சக்தி இருந்தாலும் சரி, கண்திஷ்டி இருந்தாலும் சரி, உடல் சோர்வு இருந்தாலும் சரி, தூக்கமே இல்லைன்னாலும் சரி, எல்லாத்தையும் இது கொண்டு வந்துடும்.